பணம் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கையில் எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு முக்கியமான விஷயமா மாறிக்கிட்டு இருக்கு. பணம் சம்பாதிப்பதற்காக நம்ம கஷ்டப்பட்டு உழைத்தாலும் கூட மாத கடைசியில் பற்றாக்குறை அப்படிங்கிற நிலையில தான் நிறைய பேர் இருக்கிறோம். பணம் கையில் தங்கவே மாட்டேங்குது, வர்றது தான் தெரியுது, எந்த பக்கம் போகுதுன்னு தெரியலே இல்லையே அப்படின்னு குழப்புறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே பணம் சம்பாதித்தாலும் அந்த பணத்தை சேமித்து வைத்து பெருக்க வைக்கும் சூட்சமம் ஒரு சிலருக்கு மட்டும் கைவந்த கலையாக இருக்கும். அப்படி பணம் பெருகுவதற்கான மூன்று சூட்சம ரகசியத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பணம் கட்டுக்கட்டாக நம் கையில் சேரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, மூன்று சூட்சமம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்பட்டு பணத்தை கட்டுக்கட்டாக சேர்த்து கொள்ளலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பணத்தை வருமானத்தை எப்படி பெருக்குவது அப்படிங்கிற நிறைய வழிகள் தெரிந்திருந்தாலும் கூட தெய்வீக அருளும் நம்மை சுற்றி நேர்மறை ஆற்றல்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த பணத்தை நம்மளால சேமிக்கவும் முடியும், பெருக்கவும் முடியும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த நேர்மறை ஆற்றலை, பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்ம சுற்றி எப்பொழுதுமே அதிகரிக்க செய்வதற்கான என்னென்ன வழிகள் இருக்கோ அத்தனை வழிகளையும் நம்ம செய்யணும். அப்படி பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளை சுற்றி அதிகரிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்க. அதே மாதிரி நேர்மறை ஆற்றல்கள் நம்மளை சுற்றி வரணும் அப்படிங்கிறத அதிகரிக்க செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வருமானத்தை, பணத்தை பெருக்குவதற்கான வழிகளையும் நம்ம செஞ்சோன்னா நிச்சயமாக பணத்தை கட்டுக்கட்டாக சேர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறதான் உண்மை. பொதுவாகவே தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, மாதம் மாதம் மாத சம்பளம் வாங்குபவராக இருந்தாலும் சரி, வருமானம் உயர வேண்டும், பெருக வேண்டும் அப்படின்னு தான் எல்லாருடைய ஆசை விருப்பமாக இருக்கும். ஆனா அப்படி எல்லாருக்கும் நடக்குதா அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய பேருக்கு இல்லை அப்படிங்கிற பதில் தான் வரும். கைக்கு பணம் வருவதும் தெரியல, போவதும் தெரியல, வந்த வேகத்திலேயே மொத்த வருமானமும் போயிடுது. இஎம்ஐ கட்டுறது, லோன் அடைக்கிறது, இப்படி வர்ற வேகத்திலேயே எல்லாமே போயிடுது. திடீர்னு ஏதாவது ஒரு செலவு வந்து கையில் இருக்கும் பணத்தம் எல்லாமே செலவாயிடுது. அதே போல் ஹாஸ்பிட்டல் செலவு, இப்படி செலவு ஒன்றுக்கு மேலே ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு. கையில் பணம் வரவும் மாட்டேங்குது, அப்படியே வந்தாலும் பணம் கையில் தங்கவும் மாட்டேங்குதே அப்படின்னு புலம்பி புலம்பி வருத்தப்படுபவர்கள் நீங்களாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மூன்று சூட்சம ரகசியங்களை நீங்கள் செய்து பாருங்கள். அதற்கான பலன் உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும். அப்படி என்னதான் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, கையில வருமானம் வந்ததும், அதாவது சம்பளத்தை வாங்கின உடனேயே அந்த தொகையில ஒரு சதவீதம் அந்த தொகையை எடுத்து தனியாக எடுத்து வச்சிடணும். அந்த பணத்தை யூஸ் பண்ணி வெள்ளை நிறத்திலான இனிப்பு வகைகள், அது எதுவாக இருந்தாலும் பால்கோவா, ரசகுல்லா, இந்த மாதிரி வெள்ளை நிறத்திலான இனிப்பு வகைகளை வாயில போட்டாலே கரையும் அந்த மாதிரி இனிப்பு வகைகளை வாங்கி அந்த நம்ம சேமித்து வைத்தோம்ல, சம்பளம் வாங்கினோன்னு ஒரு சதவீதம் தொகையை எடுத்து தனியாக வச்சோம்ல, அந்த பணத்தை வச்சு அந்த இனிப்பு வாங்கி அந்த ஸ்வீட் வகைகளை வாங்கி சாலையோர பணியாளர்கள், துப்புரவு செய்யும் பணியாளர்கள், அதே போல ஆதரவு அற்ற நிலையில் இருப்பவர்களுக்கு அந்த இனிப்பை தானமாக கொடுக்கும் பொழுது நிச்சயமாக நம் பண பற்றாக்குறை தீர்வதும், பணம் கையில் தங்குவதும், பணம் கட்டுக்கட்டாக சேர்வதையும் நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். இப்படி வாங்கி கொடுக்கும் பொழுது என்னடா இப்படி தேவையில்லாமல் செலவு பண்ணுறோமே அப்படின்னு குழப்பத்தோடு வாங்கி கொடுக்காம சந்தோஷமான மனநிலையோடு நம்ம இதை இனிப்பை வாங்கி கொடுக்கணும். அதுவும் வெள்ளை நிறத்திலான இனிப்பு வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி செய்யும் அப்படிங்கும்போது துப்புரவு தொழிலாளர்கள், சாலையோர பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் சனி பகவான் இவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம் கையால் இனிப்பு வாங்கி கொடுக்கும் பொழுது அது சுக்கிர யோகமாக மாறும். இப்படி சனி சுக்கிர யோகம் ஏற்பட்டு பண வரவு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நமக்கு அதிகமாகவே இருக்கு. இதனால வருமானம் பெருகுவதோடு மட்டுமல்லாமல் கையில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னும், வருமானத்திற்கு தடையோ பஞ்சமோ எப்பொழுதும் வரவே வராது அப்படின்னும், ஏதாவது ஒரு வகையில பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத அனுபவ ரூ ரீ ரூபமாக கண்ட உண்மை. இதை செய்து பார்த்து பலன் பெற்றவர்கள் ஏராளம். நாமளும் அதை செய்து அதற்கான பலனை பெற்று சந்தோஷமாகவும் பணத்தை பெருக்கி கொண்டு பணம் கொட்டோ கொட்டுவதை கண்ணால பார்த்து ரசித்து சந்தோஷமாக வாழலாம். அதே போல சம்பளம் வாங்கின உடனே வாங்கக்கூடிய அந்த பணத்திலிருந்து முதல் செலவாக கல்லுப்பு வாங்குவதை வழக்கமாக வைத்துக்கணும். கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சமாகவே இருக்கு. அப்படி முதல் செலவாக கல்லுப்பு வாங்குவது அப்படிங்கிறத அந்த வீட்டிற்கு வருமானத்தை பெருக்கவும் பணத்தை பெருக்குவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல வீட்டை தினமுமே சுத்தம் செய்து காலையும் மாலையும் வீட்டில் தீபமேற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அப்படி தீபம் ஏற்றும் பொழுது வழிபாடு செய்யும் பொழுது சொல்ல வேண்டிய மிக மிக ஒரு முக்கியமான மந்திரம் அப்படிங்கிறது இருக்கு. அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை தினமுமே நம்ம சொல்லிக்கிட்டே வர வர பணம் பெருகுவதையும் பெருகிக் கொண்டே இருப்பதையும் கண்கூட பார்க்கலாம். அந்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் நம, ஓம் ஸ்ரீம் நம, ஓம் ஸ்ரீம் நம அப்படிங்கிற மந்திரத்தை முடிந்தவரை எவ்வளவு உச்சரிக்க செய்ய முடியுமோ அத்தனை தடவை நம்ம தாராளமாக உச்சரிக்கலாம். இந்த ஒரு மூன்று சூட்சம ரகசியத்தை தெரிந்து கொண்டோனா பணம் கையில தங்கவே மாட்டேங்குது அப்படின்னு புலம்புறவங்க கண்டிப்பாக அந்த புலம்பலை நிறுத்தலாம். பணம் பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம். பணம் கொட்டிக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் நூறு சதவீத உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.